Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ஸோ நம்ம டாபிக் போகிறதுக்கு முன்னாடி எஸ்ப்ரோ மேக்ஸோட பிஸ்னஸ் பிளான் என்ன அப்படின்னு சொல்லி இந்த இமேஜ் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை படித்து பாருங்கள். இதை பற்றி வீடியோ வந்து எங்களோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து டிசைட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸில் சில முக்கியமான தகவல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ கம்பெனி லீகலாக ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கியாச்சு. அந்த சர்டிஃபிகேட் பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு ப்ராடக்ட்லாம் ரிசீவ் ஆயிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விட்ரா லிமிட்லாம் வந்து கூட்டியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நிறைய நம்பர் ஜாயின் பண்ணிட்டு வரதுனால மினிமம் விட்ரா 300 ரூபா வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து இப்போது சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன எப்படி சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம், ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஸோ நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸை லாகின் பண்ணிக்குவோம் முதல்ல. ஸோ லாகின் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாகின் பண்ணோன்னா வீடியோ தான் ஓடிட்டுருக்கோம். நீங்கள் இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் நம்ம வீடியோ பார்த்து சப்மிட் பட்டன் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து வராது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் நம்ம பார்க்க முடியும். ஓகேங்களா? ஸோ நிறைய நம்பர் சில கொஷின்ஸ் கேட்குறீங்க, ரெஃபரல் இன்கம் ஆட் ஆகுது ஆனால் வந்து பார்க்க முடியலன்றீங்க. அது எப்படி அப்படின்னா, இப்போது ஒரு நாளைக்கு ஒன்ஸ் தான் வீடியோ பார்த்து நம்ம சப்மிட் பட்டன் கொடுக்க முடியும். நீங்கள் ஈவினிங்காக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் ரெஃபர் பண்ணியிருந்தால் அதை வந்து சேர்த்து பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் காலையிலே வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரெஃபர் கொடுக்குறீங்க, அது ஆட் ஆகுது, அதை மறுபடியும் பார்க்க முடியாது. மறுபடியும் அடுத்த நாள் தான் அது ஆட் ஆகும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் நீங்கள் எப்போ வேணால் வீடியோ பார்த்துக்கலாம். நாங்களாம் ஈவினிங் பார்க்குறோம், சம்டைம் காலையில் பார்த்துருவோம். ஸோ உங்களுக்கு வருமானம் எப்படி வேணுமோ அதை அப்படி பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து இப்படி தான் வந்து சிஸ்டம் ஆட் ஆகுது. ஒரு வாட்டி தான், ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் வீடியோ பார்க்க முடியும். சரிங்களா? அதை வந்து தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுங்க போதும். ஸோ 2-3 ஐடி கூட போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வேணாம், ஒரு பேன் கார்டுக்கு ஒரு ஐடி மட்டும் போட்டு ஒர்க் பண்ணுங்கள். அதுதான் வந்து பெஸ்ட்டான விஷயம். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க கம்பெனி சைட்லேருந்து, அதாவது நீங்கள் 2-3 பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தா கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம அப்படி ப்ரொமோஷன் பண்ணல. ஒரு பேன் கார்டுக்கு ஒரு ஐடி தான் வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். சரிங்களா? இன்னும் ஃப்யூச்சரில் மாற்றினாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பிரச்சனையாகும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக மாற்றுவாங்க. இப்போ விட்ராவல் லிமிட்லாம் வந்து மாற்றிருக்காங்க. 300 ரூவா இருந்தது வந்து மாற்றிருக்காங்க. அதை பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம லீகல் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டாங்க நம்ம எஸ்ப்ரோ மேக்ஸில். இல்லை ப்ராசஸிங்கில் இருந்தது இத்தனை நாளாக, இப்போ வந்து நமக்கு சைட்லேயே வந்து அப்டேட் ஆகிடுச்சு. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம டேஷ்போர்ட் பார்த்தலாமா? ஸோ நம்ம டேஷ்போர்டில் ஒரு நாளைக்கு சீலிங் வந்து 467 ரூபா வந்துட்டுருக்கு. ஸோ நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன், 434 ரூபான்னு போட்டிருப்பேன். இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரிங்களா? டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ லெவலையும் இன்க்ரீஸ் ஆகுது, இதுலேயும் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன் டீட்டெயில், அந்த டீட்டெயில் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். சரிங்களா?
மோஸ்ட்லி வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஏன்னா யூடியூப் சேனல் பார்த்துட்டு வரவங்க என்கிட்ட கேட்காம ஜாயின் பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன்ஸே தெரியாமல் உட்காந்துருக்கீங்க. என்கிட்ட சொல்லுங்கள், அப்போ தான் எனக்கும் தெரியும். அப்போ வந்து நான் குரூப்பில் என்னோட குரூப்பில் வந்து நான் ஆட் பண்ண முடியும், உங்களுக்கு சரியான கைட்லைன்ஸ் வந்து நான் கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ லீகல் சர்டிஃபிகேட் பார்க்கலாமா? ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாரோட ஐடியிலையும் காட்டும். ஓகேவா? புதுசாக ஐடி போட்ட நபர் இதுகிட்டையும் காமிக்கும். ஸோ லீகல் இருக்கா? அடிஷ்னலாக ஒரு ஆப்ஷன் வந்து லீகல்னு ஆட் ஆகிருக்கு இங்கே. ஸோ இந்த லீகல் ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா கம்பெனியோட உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வந்து வந்திருக்கும். உத்தியம் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வந்து இங்கே போட்டிருப்பாங்க. ஸோ எஸ் ப்ரோ மேக்ஸ் இங்கே பாருங்கள், எஸ் ப்ரோ மேக்ஸில் எத்தனாந்தேதி, 9ஆம் தேதி 1/9/124 வந்து உத்தியம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆயிடுச்சு நம்ம கம்பெனி. அதை வந்து சைட்லேயே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே பார்த்துக்கலாம். புதுசாக ஐடி ஆக்டிவேஷன் பண்ணி வரீங்களா, புதுசாக ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வரீங்களா, அவங்களும் வந்து அவங்களுக்கும் காட்டும். எல்லாருமே வந்து பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து வெளிப்படையாகவே நமக்கு வந்து போட்டிருக்காங்க, சைட்லேயே வந்து போட்டாங்க. நம்மளோட லாகின் பண்ணி நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதாங்க மெயினான விஷயம் வந்து இதுதான். நம்ம சர்டிஃபிகேட் வந்தாச்சு, ப்ராப்பராக லீகலாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு கரண்ட்டில் போயிட்டு இருக்கக்கூடிய இது என்னென்னா, டே பை டே வந்து விட்ரா கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. டெய்லி வந்து விட்ராவில் வந்து எனபிள் ஆகிட்டு இருந்தது. இப்போ கூட டெய்லி வந்து விட்ரா எனபிள் தான் இருக்குது. ஒரே ஒரு சின்ன சேஞ்சஸ் மட்டும் பண்ணியிருக்காங்க, அதை நான் சொல்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், விட்ராவலில் லிமிட்டில் எவ்வளோ சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எஸ் ப்ரோ மேக்ஸோட அஃபிஷியல் டெலிகிராம் குரூப் ஓகேங்களா? இந்த குரூப்பில் தான் நமக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்து வரும். ஸோ டெய்லி பக்காவாக வந்து வந்துட்டுருக்கு. அதாவது இங்க பாருங்கள், விட்ராவல் ஸ்டேட்டஸ், அதாவது பிளான் 500 ரூபா பிளானில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா 250 ரூபா மினிமம் விட்ரா வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து காமனாக 300 ரூபா வந்தால் பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுருந்தாங்க. இப்போ வந்து 500 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா 250 ரூபா மினிமம் விட்ரா வந்து 250, அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் மினிமம் 250 இருக்கணும் விட்ரா பண்ணதுக்கு எலிஜிபிலிட்டி. ஓகேவா? அதே மாதிரி 2500 ரூபா பிளானில் 750 ரூபா மினிமம் விட்ரா வந்து இருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணால் இருக்கலாம். அது கம்மி, 750 கம்மியாக இருந்தால் விட்ரா பண்ண முடியாது. 750 ப்ளஸ் அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் எவ்வளோ வேணால் விட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி 6000 ரூபா பிளானில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6000 ரூபா பிளானில் 1000 ரூபா விட்ரா லிமிட். ஓகேங்களா? ஸோ 6000 ரூபா பிளானில் இருந்தீங்க அப்படின்னா மினிமம் விட்ரா 1000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். அது கம்மியாக இருந்தால் பண்ண முடியாது. 9950 ரூபா பிளானில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதுலேயும் 1000 ரூபா மினிமம் விட்ரா இருந்தால் பண்ணிக்கலாம். அது கம்மியாக இருந்தால் பண்ண முடியாது. அதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து சேஞ்சஸ் ஆகியிருக்காங்க. முதல்ல காமனாக 300 ரூபான்னு இருந்தது. முதல்ல கம்மியான மெம்பர்ஸ் தான் இருந்தாங்க. இப்போ வந்து 2000 பேர்த்து பக்கம் ஜாயின் பண்ணிட்டாங்க ஆக்டிவேஷன் பண்ண நபர்களே. ஆனால் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா 700 பேர் தான் இருக்காங்க. நம்ம மக்களே இப்படி தான். நம்ம வந்து கம்யூனிகேஷன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அதை வந்து தெரிஞ்சிக்க மாட்டாங்க. அஃபிஷியலாக வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை தெரிஞ்சிக்க மாட்டாங்க. தெரியாமல் பல பொய்களை பல இதை வந்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஜாயின் பண்ணுங்கள் இதில். ஓகேவா? ஜாயின் பண்ண மக்கள் எல்லாமே இந்த அஃபிஷியல் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள்.
நீங்கள் மற்றவங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் கேளுங்க. உங்கள் அப்ளைனாக இருந்ததுன்னா அவங்க உங்களோட அப்ளைன்கிட்ட போய் எனக்கு டெலிகிராம் அஃபிஷியல் டெலிகிராமோட லிங்க் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குங்க, சரியா? ஸோ நாங்கள் வந்து எங்களோட டவுன்லைனுக்கு மட்டும் சரியாக கம்யூனிகேஷன் கொடுத்துட்டு வருவோம். அதான் நாங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ண போகிறோம். அதர் டீம் மெம்பர்ஸ்க்கு கம்யூனிகேஷன் கொடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து பல விதமான கம்யூனிகேஷன் கொடுத்து ஜாயின் பண்ணுறாங்க. நாங்கள் எங்களோட டவுன்லைனுக்கு தெளிவான கம்யூனிகேஷன்லாம் கொடுத்து ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கோம். இதனால் வந்து குழப்பங்கள், பல குழப்பங்கள் வந்து ஏற்பட்டு இருக்குது. அதனால் டேரக்ட் டவுன்லைன் எனக்கு கீழே எங்கள் லிங்கை பயன்படுத்தி டேரெக்டாக இணையறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு மட்டும் தான் ப்ராப்பராக குரூப் வச்சு நாங்கள் வந்து கம்யூனிகேஷன் வந்து கொடுப்போம், சரிங்களா? மற்றவங்க கீழே ஜாயின் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணி அவங்க பண்ணணும், ப்ராப்பராக வந்து பண்ணணும். அதான் வந்து சரியான ப்ரொசீஜர். அப்படி பண்ணலாம், நீங்களே கேட்டு குரூப் ஓப்பன் பண்ணி பண்ண சொல்லி சொல்லுங்கள், சரியா? ஆனால் வந்து நம்மக்கிட்ட வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. நம்ம வந்து நம்ம டேரக்ட் டவுன்லைனில் இருக்கக்கூடிய ஆட்கள் கொஷின் கேட்டால் மட்டும் தான் நாங்கள் ஆன்சர்ஸ் பண்ணுவோம், தெளிவாக சொல்லிக்கிறோம். ஸோ எதனால் இந்த விட்ராவல் லிமிட்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவரே சொல்லியிருப்பாரு, அதையும் கேளுங்க.
ஸோ நிறைய பேர் எனக்கு கால் பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு வித்ட்ராவல் வந்து ஆப்ஷன் வந்து எனேபிளாக இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ நேற்று ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம வித்ட்ராவல் ஸ்டேட்டஸை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து 50 பேர் 100 பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ 300 பேர் 400 பேர் கொடுக்குற அளவுக்கு நமக்கு வந்து வித்ட்ராவல் ஸ்டேட்டஸ் லிமிட்டு தாண்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த கான்செப்டை பார்க்கும்போது நம்ம டிலே ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்குது. 4 5 அப்படிங்கும்போது இன்றைக்கி 9ஆம் தேதி, சாரி 10ஆம் தேதி வரைக்கும் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஸோ அப்படிங்கும்போது இந்த வித்ட்ராவல் பெண்டிங் ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த ப்ராசஸை மாற்றுறதுக்காக ஒரு நம்ம சாஃப்ட்வேரில் ஒரு சின்ன வேலை பண்ணியிருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ 500 பேக்கேஜ்.
நம்ம சொல்ல வந்த டாபிக் சொல்லியாச்சு. இதில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கால் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி அன்வான்ட் நம்பர்ஸ்லாம் வந்து காலில் வந்து வந்து ஏதோ பேசி நம்ம நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட டேரக்ட் டவுன்லைனுக்கு மட்டும் தான் ஆன்சர்ஸ் பண்ணப்படும். நம்ம லிங்க்கில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணால் உடனடியாக ரீப்ளே வரும், ஓகேங்களா? கொஞ்சம் வேலையாக இருந்தால் மட்டும் தான் வராது, மற்றபடி ஆன்லைன்லேயே தான் இருப்போம். உடனடியாக வந்து ரீப்ளே எங்கள்கிட்ட இருந்து மோஸ்ட்லி எங்களால் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியுமோ நாங்கள் கொடுப்போம். உடனடியாக உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து குரூப்பில் வந்து நாங்கள் சொல்லுவோம். குரூப் வந்து ஓப்பனில் தான் இருக்குது எங்கள் குரூப் எல்லாமே, சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணுவவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் எல்லாமே சொல்லித்தரேன். ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உண்மையான பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி மட்டும் தான் நாங்கள் சொல்லுவோம். கம்பெனியோட அப்டேட்ஸ் வந்து A to Z வந்து நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கம்பெனி சொல்லக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம் நம்ம சேனல் வழியாக. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.